அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர் ஜி. AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு எதிரி தொல்லை நிரந்தரமாக விலக. நண்பர்கள் இல்லாமல் கூட இருந்து விடுவாங்க, ஆனால் எதிரிகள் இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. நல்ல நண்பராக குடும்பத்தில் ஒருவராக பழகியிருப்பாங்க. நாம் அவங்களுக்கு எவ்வளவு தான் நல்லது செஞ்சுருப்போம், ஆனால் நம்ம செஞ்ச நல்லது எல்லாத்தையும் மறந்துட்டு அவர்கள் நம்மை எதிரியாக பாவித்து நமக்கு எவ்வளவு துன்பம் விளைவிக்க முடியுமோ அவ்வளவு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால் நமக்கு மன உளைச்சல் ஏற்படும். நம்ம குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தி நிம்மதி இழக்க செய்வார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களையே உங்களுக்கு எதிராக மாற்றி விடுவாங்க. இப்படிப்பட்ட எதிரிகளிடமிருந்து நிரந்தரமாக, எதிரி தொல்லையிலிருந்து நிரந்தரமாக விடுபட எளிய தாந்திரிக பரிகாரம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முழு தேங்காய், வேப்ப எண்ணெய், துருப்பிடித்த ஆணி, பச்சை கற்பூரம், அடுப்புக்கறி, இது எல்லாத்தையும் சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள், அதாவது ராகு காலத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். முதல்ல வேப்ப எண்ணெயில் துருப்பிடித்த ஆணியை போட்டு வைங்க. அடுப்புக்கறியை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தேங்காயில் அந்த 3 கண் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கண்ணில் ஓட்டை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணியை வெளியே எடுத்துருங்க. அடுத்தது இந்த அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, பொடி பண்ணி வச்சுருக்கீங்கள, அந்த அடுப்பு கறியை அந்த தேங்காய் தண்ணிக்குள்ளே கலந்துருங்க. இந்த துருப்பிடித்த ஆணியை அதுக்குள்ளே போடுங்க. இந்த வேப்பெண்ணெய் இது எல்லாத்தையும் இந்த தேங்காய் கண் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த தேங்காய் கண்ணுக்குள்ளே ஊற்றிடுங்க. துருப்பிடித்த ஆணியை முதல்ல உள்ளே போட்டுருங்க. ஒவ்வொன்றா செய்யுங்க. வேப்பெண்ணெயை, துருப்பிடித்த ஆணி இதெல்லாம் உள்ளே போடுங்க. அடுப்பு கறியை பொடி செஞ்சு வச்சுருப்பீங்க, அதை வந்து தண்ணியில் கலந்து, அதாவது தேங்காய் தண்ணியில் கலந்து உள்ளே ஊற்றிடுங்க. இந்த தேங்காயின் அந்த ஓட்டை போட்டிங்க இல்லையா, அந்த கண்ணை சுண்ணாம்பு வச்சு அடைச்சிருங்க. இதை அடைக்கிறதுக்கு முன்னால் உங்கள் எதிரியோட பேரை சொல்லி, இவர்னால் எனக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, நானும் எனது குடும்பத்தாரும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எதிரியின் பெயரை சொல்லி அந்த கண்ணை அடைச்சிடுங்க. இந்த அடைச்சதுக்கு பிறகு உங்களது குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி பச்சை கற்பூரத்தை அந்த தேங்காய் ஓட்டை போட்டீங்க இல்லையா, அந்த கண்ணு அதன் மீது வைத்து ஏற்றுங்க. இந்த நேரத்தில் ஒரு பிரார்த்தனையை பண்ணிவிட்டு உங்கள் தலையை 3 முறை சுற்றிட்டு இதை கொண்டு போய் ஏரி, குளம், குட்டை, தண்ணி இருக்கக்கூடிய பகுதியில் இதை போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. அதன் பிறகு இந்த எதிரியின் தொந்தரவு உங்களுக்கு இருக்காது. அவர் உங்களை விட்டு விலகி செல்வார். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரீக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishore ji, AV Chalam தாந்திரீக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582 என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும்.